ஒரு பழக்கத்தை உருவாக்குறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஆனால் ஒரு பழக்கத்தை ஒன்ஸ் பில்ட் பண்ணிட்டா அது நம்ம வாழ்க்கையை முழுசாக மாற்றிடும். சைக்காலஜி சொல்கிறது ஒரு பழக்கத்தை பர்மனெண்ட்டாக செட் ஆக்கணும்னா இருபத்தி ஒரு நாட்கள் மட்டுமே போதும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அந்த இருபத்தி ஒரு நாள் எப்படி உங்கள் வாழ்க்கையை சேஞ்ச் பண்ணும், உங்கள் பாதையில் வரக்கூடிய தடைகளை எப்படி ஜெயிக்கலாம், அடுத்த மூணு வாரம் உங்கள் வாழ்க்கை எப்படி புதிய பாதையில் போகும் அப்படின்றத பற்றி தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Science behind twenty one days. மூளைக்கு ஒரு புது பழக்கத்தை அக்செப்ட் பண்ண நியூரல் பேத்வே உருவாகணும். அந்த பேத்வே கண்டினியூவஸ் ரிப்பிட்டேஷன் மூலமாக தான் ஸ்ட்ராங் ஆகும். அதுக்கு தான் டுவெண்ட்டி ஒன் டேஸ் ரிப்பிட்டேஷன் தேவை. அதனால தான் ஒரு புதிய பழக்கத்தை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ஏழு நாள் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அடுத்த ஏழு நாள் அட்ஜஸ்ட் ஆக ஆரம்பிக்கும். கடைசி ஏழு நாள் அது ரொட்டீன் ஆகிடும். அந்த இருபத்தி ஒரு நாள் பிளானை பிரேக் டவுன் பண்ண என்னென்ன ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணணும்னா இங்கே தான் அதிகப்படியான சோதனை வரும். பிரெயின் ரெசிஸ்ட் பண்ணும், விட்டுடுடான்னு சொல்லும். அப்போ என்ன செய்யணும்னா டே ஒன்னில் கோலை ஃபிக்ஸ் பண்ணுங்கள், அதை எழுதுங்க. எழுதுனா பிரெயின் சீரியஸாக எடுத்துக்கும். அந்த கோலுக்கு சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணுங்கள். உதாரணமாக எக்ஸசைஸ் ஹேபிட்டை ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு தேவையான ஒர்க் அவுட் என்ன, ட்ரெஸ் என்ன, ஷூஸ்லாம் ரெடியாக வைங்க. உங்கள் டிஸ்ட்ராக்ஷனை கண்டுபிடிங்க. ஃபோனு, டிவி, லேசினஸ் இது எல்லாத்தையும் எலிமினேட் பண்ணுங்கள். ஸ்மால் செலிப்ரேஷன், நான் மூணு நாள் முடிச்சிட்டேன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள். அது அக்கௌண்டபிலிட்டியை க்ரியேட் பண்ணும். உங்கள் ஹேபிட்டை மார்னிங்கில் செய்ய ட்ரை பண்ணுங்கள். மார்னிங் எனர்ஜி ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏழாவது நாள் செல்ஃப் ரிவ்யூ, என்ன ப்ராக்ரஸ் என்ன கஷ்டம்னு எழுதுங்க. இந்த ஃபஸ்ட்டு வீக்கை முடிச்சிங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் ஜெயிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். செகண்ட் வீக்கில் தி அடாப்டேஷன் ஃபேஸ். இப்போது பிரெயின் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பழக்கத்தை அக்செப்ட் பண்ண ஆரம்பிக்கும். மோட்டிவேஷன் கொஞ்சம் குறையும். ஆனால் கன்சிஸ்டன்சி தான் ரொம்ப முக்கியம். ஒரு புது எலமெண்ட்டை ஆட் பண்ணுங்கள். எக்ஸசைஸ் ஹேபிட்னா மியூசிக்கை ஆட் பண்ணுங்கள். உங்கள் ஹேபிட்டை என்ஜாய் பண்ண ட்ரை பண்ணுங்கள். புக் படிச்சிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச டாப்பிக்காக ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் மாற்றத்தை எழுதுங்க. நான் டே ஒன்னில் எப்படி இருந்தேன், இப்போ எப்படி இருக்கேன் அப்படின்னு விஷுவல் ரிமைண்டர் வைங்க. பேப்பரில் I can do திஸ்ன்னு எழுதிட்டு வாலில் ஒட்டுங்க. அதை யாராவது ஒருத்தருக்கு ஷேர் பண்ணுங்கள். செல்ஃப் ரிவார்டு, உங்களுக்கு பிடிச்ச ஒரு சின்ன விஷயத்தை செஞ்சுக்கோங்க. டே ஃபோர்டீன் ரிஃப்ளெக்ஷன். இப்போது இந்த ஹேபிட் இல்லாமல் ஒரு நாள் இருக்க முடியுமான்னு கேளுங்க. இப்போ ஹேபிட்டை ஸ்கிப் பண்ணுறது குறைய ஆரம்பிக்கும். Week three the transformation phase. இப்போது ஹேபிட் ஆல்மோஸ்ட் பர்மனன்ட் ஸ்டேஜுக்கு வந்திருக்கும். இங்கே தான் ரியல் சேஞ்ச் உணர முடியும். டே ஃபிஃப்டீனில் உங்கள் ப்ராக்ரஸை ஒரு ஃப்ரெண்ட் இல்லைனா மென்டாருக்கு சொல்லுங்கள். அது உங்கள் கான்ஃபிடென்ட்டை பூஸ்ட் பண்ணும். உங்கள் பழக்கத்தை இன்னொரு பாசிட்டிவ் பழக்கத்தோட கிளப் பண்ணுங்கள். உதாரணமாக எக்ஸசைஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் மெடிடேஷன் பண்ணுங்கள். உங்கள் ஜேர்னி பற்றி எழுதுங்க. ஃப்யூச்சருக்கு ரெஃபரன்ஸாக இருக்கும். உங்கள் மாற்றத்தை ஃபேமிலிக்கு காட்டுங்க. அவங்களோட ரியாக்ஷன் தான் உங்களுக்கு பிக்கெஸ்ட் மோட்டிவேஷன். நீங்கள் பில்ட் பண்ண ஹேபிட்டு ஃப்யூச்சரில் என்ன மாற்றம் செய்யணும் இமேஜின் பண்ணுங்கள். உங்கள் ஹேபிட்டை செலிப்ரேட் பண்ணுங்கள். டே டுவெண்ட்டி ஒனில் ஃபைனல் ரிஃப்ளெக்ஷன். இந்த இருபத்தி ஒரு நாள் என்ன கற்றுக் கொடுத்தது, அடுத்தது என்ன சேலஞ்ச் அப்படின்னு பாருங்கள்.
இந்த இருபத்தி ஒரு நாள் முடிச்சிங்கன்னா அந்த ஹேபிட் உங்கள் வாழ்க்கையில் பர்மனண்ட் ஆஃப் பார்ட்டாக மாறிடும். ஏர்லி மார்னிங் ரொட்டீன் இருபத்தி ஒரு நாள் முடியும் போது அலாரம் இல்லாமல் எழுந்திருப்பீங்க. எக்ஸசைஸ் பாடி ஸ்கிப் பண்ணால் ரெஸ்ட்லெஸ் ஆகும். புக் படிக்கிறது நாலேஜை ஹியூஜாக க்ரோத் பண்ணும். மொபைலை கண்ட்ரோல் பண்ணுங்கள், மைண்ட் ஃப்ரெஷ்ஷாகவும் ஃபோக்கஸாகவும் இருக்கும். பாசிட்டிவ் திங்கிங் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பேச்சு அப்புறம் மைண்ட் செட்டை பாசிட்டிவாக மாற்றிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையை மாற்றணுன்னா பெரிய பெரிய திட்டம்லாம் வேணாம். சிம்பிளாக ஒரு விஷயம் எடுத்து இருபத்தி ஒரு நாள் மட்டும் செஞ்சு பாருங்கள். அந்த இருபத்தி ஒரு நாள் தான் உங்கள் ஃப்யூச்சரை டிசைட் பண்ணும். உங்கள் கேரக்டர், உங்கள் சக்ஸஸ், உங்கள் ஹெல்த்து எல்லாமே அந்த ஒரு சின்ன பழக்கத்தில் டிபெண்ட் பண்ணுது. ஸோ இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் இருபத்தி ஒரு நாள் சேலஞ்ச் உங்கள் வாழ்க்கையை நூறு பர்சன்ட் மாற்றும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.